திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அதுபோலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. பக்தர்களின் கடன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் மதுரை பாபா.
அவங்க சித்தாந்தம் என்னன்னா, இந்த இடத்துக்கு வந்தால் கடன், பசி, நோய் வரக்கூடாது. அவங்க சித்தாந்தம்.
இரண்டு இதயங்களோடு வாழ்ந்த அதிசய siddhar முனீஸ்வர சாமிகள்.
அது ஒன்று இவருக்கு இருதயம் ரெண்டு இருந்துருக்கு. அதை இன்னும் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க அப்போலோ ஹாஸ்பிட்டலில்.
திருமணத் தடைகளை நீக்கி குழந்தை பாக்கியம் அருளும் அரசமரம். பசியைப் போக்கி நோய் தீர்க்கும் அதிக ஆற்றல் கொண்ட மூவர் கோயில். அருட்திரு மதுரை முனீஸ்வர சாமிகள், மதுரை பாபா. நம்மைப் போல் மனிதர்களாக இருந்து முதலில் தான் யார் என்பதை உணர்ந்து பல வருடங்கள் கடுந்தவம் செய்தபின் அவர்களுக்குள் இருக்கும் ஆற்றலை உணர்ந்து இறுதியாக அண்ட சராசரமாயிருக்கும் இந்த பிரபஞ்சத்தின் மகா சக்தியையும் பரிபூரணமாக உணர்ந்தவர்கள்தான் siddhargal. இப்படி சித்தம் தெளிவடைந்த சித்தர்களின் வழியில் காசியில் 90 நாட்கள் கடுந்தவமிருந்து சித்தருக்குரிய ஞானத்தை அடைந்து வடக்கிலிருந்து வந்தவர்தான் மதுரை பாபா என்றழைக்கப்படும் அருட்திரு மதுரை முனீஸ்வர சாமிகள்.
சார், இவர் தான் சார் மதுரை முனீஸ்வர சுவாமிகள். ஆனால் இவர் மதுரை முனீஸ்வர சுவாமிகள் காட்டிலும் மதுரை பாபானா இது எல்லாத்துக்கும் தெரியும். இவர் வந்து வடக்கிருந்து வந்தவர், காசியிலேருந்து. இவர் பூர்வீகம் வத்திராயிருப்பு, வடக்கு காசியிலேருந்து வந்தவர். 90 நாள் தவம் பண்ணி அந்த ஞானத்தை அடைஞ்சவர் இவர் குருநாதர்.
மூவர் திருக்கோயில் என்று மதுரை பக்தர்களால் பக்தியுடன் அழைக்கப்படும் திருக்கோயிலில் உள்ள 3 ஜீவசமாதிகளில் ஒன்றுதான் அருட்திரு மதுரை முனீஸ்வர சுவாமிகளின் ஜீவசமாதியாகும்.
அருட்திரு சங்கரானந்த சுவாமிகள், அருட்திரு மாணிக்கம் சுவாமிகள், அருட்திரு மதுரை முனீஸ்வர சுவாமிகள் ஆகிய இந்த மூவர்களின் ஜீவசமாதிகளும் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் நகர் சிவகாசி சாலையில் கோவிந்தன் நகர் காலனி அருகே இருக்கும் இடுகாட்டை ஒட்டி அமைந்துள்ளது. 1933ஆம் ஆண்டு பிறந்த அருட்திரு மதுரை முனீஸ்வர சாமிகள் வடக்கிலிருந்து வந்தவர் என்று கூறினாலும் பூர்வீகம் Tamilnadu டின் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள வத்திராயிருப்பு என்றும் சில்லூத்து GM பள்ளியில் SSLC வரை படித்தவர் என்றும் கூறுகின்றனர்.
இவர் பிறந்தது 1933, அடக்கமானது 1990 அடக்கமானார். இவர் பூர்வீகம் வத்திராயிருப்பு, படித்ததெல்லாம் GM school, Madurai Srivilliputhur GM ஸ்கூலில் படித்தவர். இவர் மெட்ராஸ் அப்போலோ ஸ்கூலில் ஐக்கியமானவர் கடைசியாக.
சில்லூத்து, வத்திராயிருப்பு மற்றும் உசிலம்பட்டியில் முனீஸ்வர சாமிகளின் உறவினர்கள் உள்ளனர் என்றும் சாமிகளின் துணைவியார், பிள்ளைகள் மற்றும் பேரப்பிள்ளைகள் அனைவரும் விசேஷ தினங்களில் இன்றும் அருட்திரு மதுரை முனீஸ்வர சாமிகளின் ஜீவசமாதிக்கு வந்து செல்கின்றனர் என்றும் சொல்லப்படுகிறது.
இவருக்கு வந்து கல்யாணம் முடிஞ்சு இல்லற வாழ்க்கை வாழ்ந்து 4 பிள்ளைகள் எல்லாமே இருக்காங்க, பேரன் பேத்தி எல்லாம் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் கிடையாது, இவருக்கு எல்லாமே குடும்பங்கள் எல்லாமே இருக்குது. அவங்களாம் வந்து வத்திராயிரம் பேர் கொஞ்சம் இருக்காங்க, உசிலம்பட்டியில் கொஞ்சம் பேர் இருக்காங்க. எல்லோரும் அதிகமாக இருக்க வத்திராயிரம் பேர் இருக்காங்க. சொந்தக்காரங்க நிறையா இருக்காங்க, சிலுவத்துலேயும் இருக்காங்க.
பொதுவாக உச்சபட்ச துக்கத்தினாலோ அல்லது தீராத துயரத்தினாலோ பாதிக்கப்பட்டிருக்கும் ஒரு நபரின் மனநிலையானது எப்படிப்பட்டதாக உள்ளது என்பதை உணர்த்துவதற்காக கதை மற்றும் கவிதைகளில் கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் என்ற ஒரு வாக்கியத்தை பயன்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட கடன் மட்டுமல்ல, கடனுடன் சேர்த்து பசி மற்றும் நோயும் தீர வேண்டும் என்பதுதான் மதுரை முனீஸ்வர சாமிகளின் சித்தாந்தமாகவே இருந்துள்ளது.
நோய்க்கு இந்த இடம் நோய்க்கு மெயினான இடம் சார். எப்பேற்பட்ட நோயும் குணப்படுத்திருக்காங்க நிறையா, 3 பேருமே நோய்க்கு சிறப்பான இடம். அவங்க சித்தாந்தம் என்னென்னா, இந்த இடத்துக்கு வந்தால் கடன், பசி, நோய் வரக்கூடாது. அவங்க சித்தாந்தம் 3 பேருக்கு சித்தாந்தம்.
6 வாரமாக வாரோம். பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை கொடுக்கணும், கால் சுகம் கொடுக்கணும், கடன் அடைக்கணும். அதுக்கு தான் நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ கொஞ்சம் அடையுது.
கொஞ்சம் அடைஞ்சு வாராக, கொஞ்சம் நல்ல கடன் அடையணும், அதுக்கு தான் நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
பிறகு எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தீருது என் மனசுக்குள்ளே. இப்போ என் மகனை கொஞ்சம் திருந்தி வராங்க. இந்த கோயிலுக்கு வந்த உடனே என் மகன் திருந்தினா நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னும் நாங்கள் கோயிலுக்கு வரோம், இன்னும் எங்களுக்கு நல்ல சுகத்தை அந்த தெய்வம் கொடுப்பாரு. நம்பிக்கையோடு நாங்கள் வரோம். பக்கத்தில் சந்தனமாரி கோயிலில் ஒரு பூசாரி சொன்னார். அந்த பூசாரி வேச்சக்கடுத்தான் நாங்கள் வந்தோம். இப்போ அவர் சொன்னதுலேருந்து எங்களுக்கு நல்லா இருக்குது. மேலே சுகத்தை கொடுக்கு, வீட்டுக்கு நிம்மதி இல்லாமல் நிம்மதி இல்லை, நல்லா இருக்கோம் நாங்கள்.
அருட்திரு சங்கரானந்த சாமிகள் இருந்தபோது பக்தர்களுக்கு கேழ்வரகு கூழ் கொடுக்கப்பட்டதாகவும், அருட்திரு மாணிக்க சாமிகள் இருந்தபோது கஞ்சி கொடுக்கப்பட்டதாகவும், அருட்திரு மதுரை முனீஸ்வர சாமிகள் இருக்கும்போதுதான் பக்தர்களுக்கு காய்கறி பொரியலுடன் சாம்பார் சாதம் கொடுத்தார் என்றும் கூறுகின்றனர்.
கோயிலை வந்து அதாவது சங்கரான சாமி இருக்கும்போது கூழ் ஊற்றிருக்காங்க, மாணிசாமி இருக்கும்போது தண்ணி கஞ்சி போட்டிருக்காங்க. இவர் வந்து இந்த கோயில் வந்த இடத்துல சாப்பாடு போட்டவர். வரிசையாக ஒருத்தபடியாக முதல் கூழ், ரெண்டாவது தண்ணி கஞ்சி, இவர் ஒரு சாம்பார் சாப்பாடு போட்டு ஒரு காய் போட்டவர்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் மூவர் திருக்கோயிலில் அருட்திரு மாணிக்கம் சாமிகளின் வருடாந்திர குருபூஜை விழா ஆனி மாதம் பூசம் நட்சத்திரத்தன்றும், அருட்திரு சங்கரானந்த சாமிகளின் வருடாந்திர குருபூஜை விழா பங்குனி மாதம் பரணி நட்சத்திரத்தன்றும், அருட்திரு மதுரை முனீஸ்வர சாமிகளின் வருடாந்திர குருபூஜை விழா ஒவ்வொரு சித்திரை மாதமும் மக நட்சத்திரத்தன்றும் கொண்டாடி வருகின்றனர்.
1990 சார் சித்திரை மக நட்சத்திரம். அவர் மாணிசாமி வந்து ஆணி பூச நட்சத்திரம் 92ல், இவர் சித்திரை மக நட்சத்திரம் 1990ல். இப்போ இவருக்கு 35வது குரு பூஜை முடிஞ்சிச்சு. அடுத்து 36வது குரு பூஜை 2026ல். ஆமாம், தனித்தனியாக நடக்கும். மூணுக்குமே விசேஷமாக நடக்கும். தனித்தனியாக சிறப்பாக பெரிய விதமாக நடக்கும், சிறப்பாக நடக்கும். ஒரு 2000-3000 பேர் வருவாங்க அன்றைக்கி.
இந்த 3 நாட்களுமே அன்னதானம் நடைபெற்று வருகின்றது என்றும், சிறப்பு அன்னதானம் ஒவ்வொரு அமாவாசை மற்றும் பௌர்ணமியன்றும் நிகழ்ந்து வருகிறது என்றும், தினசரி அன்னதானம் மதியம் 12 மணிக்கு நடைபெற்று வருகிறது என்றும் கூறுகின்றனர். இந்த மூவர் ஜீவசமாதி கோயில்களுக்கு வந்து வழிபடும் பக்தர்களின் வாழ்க்கையில் ஏராளமான அற்புதங்கள் நிகழ்ந்துள்ளதாகவும், அருட்திரு சங்கரானந்த சாமிகள் 10 ஆண்டு காலம் கடுந்தவம் புரிந்ததாக சொல்லப்படும் இங்குள்ள மிகப்பெரிய அரசமரத்தை சுற்றி வந்து வழிபட்டவர்களுக்கு திருமணத் தடை நீங்கி நல்ல வரன் கிடைத்ததாகவும், பிள்ளையில்லையே என்று வருந்தியவர்களுக்கு பிள்ளைப்பேறு கிடைத்ததாகவும் பக்தர்கள் மிகுந்த நம்பிக்கையுடன் இந்த திருத்தலத்திற்கு வந்து செல்வதாக சொல்லப்படுகிறது.
5 வருஷமாக வரேன். என் பேத்திக்கு வந்து கல்யாணம் வச்சுருக்கு. மாப்பிள்ளை சம்மதிக்க மாட்டேன்னு சொன்னால் நேர்ந்துட்டு போனேன், சம்மதிச்சிட்டா. கல்யாணம் பேசி முடிவாயிடுச்சு. எனக்கு அது மாதிரி கை கால் உடம்பு முடியாமல் இருந்துச்சு. இங்கே வந்து திருநீறை வாங்கி பூசி தண்ணி போட்டு குடிச்சோம்னா எனக்கு எல்லாம் கேட்கும். சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு வேலை இல்லைன்னா வேலை, பையனுக்கு வேலை, எல்லாமே நான் நினச்சாலும் நடக்கும்யா. அவ்வளோதான். அது 5 வருஷம் ஆச்சு. 5 வருஷமாக வந்துக்கிட்டு தான் இருக்கேன்.
மூவர் சமாதி தான் நான் போனால் நல்லா விசேஷமாக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால போன தடவை அமாவாசைக்கு தான் வந்தேன். வந்து சாமியை கும்பிட்டு போனேன். எல்லாம் நல்லபடியாக கை காலுக்கு சோத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். 3 கிலோமீட்டர் இருக்குது. அங்கேருந்து நடந்தே தான் வந்தேன். வந்து ஐயாவை நம்பி வந்தேன். அதே மாதிரி அவர் வீட்டுக்கு நைட்டே வந்துட்டார்.
எங்கள் அப்பா ரூபத்தில் வந்தார். நான் அடுத்து இப்போ இன்றைக்கி வந்திருக்கேன், நல்லது நடக்கும்னு நம்புகிறேன். எல்லாம் மாயோட.
சீல்தூரில் இந்த மூவரையா சாமியை கும்பிட வந்ததுலேருந்து எங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே எங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. நாங்கள் ஒரு ஃபேக்ட்ரி வாங்கினோம், அதில் டிஆர்ஓ கையெழுத்து போடாமல் இருந்தாங்க. இப்போ இங்கே சாமியை கும்பிட்டு போனதுலேருந்து அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆயிருச்சு. கையெழுத்து போட்டு நாங்கள் வேலை நடத்த ஆரம்பிச்சிட்டோம்.
தற்போது ஜீவசமாதி உள்ள இடத்தில் சாமிகளை மகாசமாதி செய்யப்படும் சில தினங்களுக்கு முன்னால் சென்னையில் உள்ள மிக பிரபலமான ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தபோது அந்த மருத்துவமனையில் இருந்த ஸ்கேன் மிஷின் பழுதாகி இருக்க அருட்திரு மதுரை முனீஸ்வர சாமிகள் அந்த ஸ்கேன் மிஷினில் படுத்ததும் பழுதாகி இருந்த அந்த மிஷினானது வேலை செய்ய ஆரம்பித்து விட்டதாம்.
அது ஒரு ஸ்கேன் மிஷின் வந்து வாங்கியிருக்காங்க அந்த அப்போலோ ஹாஸ்பிட்டலில். அந்த மிஷின் ஓடலை, இவர் போய் படுத்து ஓட வச்சுருக்கார். அது ஒன்று இவருக்கு இருதயம் ரெண்டு இருந்துருக்கு. அதை இன்னும் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க அப்போலோ ஹாஸ்பிட்டலில். அது மட்டும் இல்லை, அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து ஆப்ரேஷன் தேட்டர் வந்து எப்பவுமே சவுண்டு இருக்குமா நைட்டு சலக்கு சலக்குன்னு, அது சுடுகாடம், அதையும் நிப்பாட்டிருக்கார். அந்த சாங்கத்தையும் நிறையா பண்ணிவிட்டு அங்கே அடக்கமாக இங்கேருந்து அடக்கம் பண்ணாங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டல் அவங்க செலவு வச்சு இங்கே அடக்கம் பண்ணாங்க.
வாழிய அருட்திரு மதுரை முனீஸ்வர சாமிகளின் புகழ். வளர்க அருட்திரு மதுரை முனீஸ்வர சாமிகளின் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.